பேசுவதும் திருவாயாய் மறை போலும் பாடேடி பூசுவதும் பேசுவதும் பூண்பதும் கொண்டு என்னை
இது பன்னீர் பாட்டிலு, மூலிகை பன்னீர்,
இயல்பான
ஆலயங்களுக்கு அபிஷேகம் பண்றதுக்காக கொடுக்கறது. பெரும்பகுதி வந்து ஆலய உள்ள கருவறையில் உள்ள அந்த தேனு நெய் இதெல்லாம் தொடர்ந்து பட்டு எண்ணெய் பிசுக்கா இருக்கும். அதை சரி பண்றதுக்கு இந்த பன்னீரை தொடர்ச்சி அபிஷேகம் பண்ணும்போது இது சரியாயிடும். இயற்கையாக தயார் பண்றது மல்லிகைப்பூ, மறிக்கொழுந்து, ரோஜாப்பூ இதை வச்சு, அது போக பச்சை கற்பூரம், வெற்றி வேறு இதெல்லாம் வச்சு மினரல் வாட்டர் வச்சு தயார் பண்றது. ரொம்ப அற்புதமான ஒரு தகவல். எல்லா ஆலயங்களுக்கும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சிவாய நமக. அப்படி காமிங்க, ஆஃப் பண்ணிடாதீங்க.
கோயில் சுடுகாடு
இதை பாட்டில அடையாளத்துக்காக கொடுத்துருவோம். நிறைய பேர் விளம்பரம் வாங்க, விளம்பரம் கிடையாது. இது என்னன்னா வெறும் பாட்டில கொடுத்துட்டோம்னா அவங்க பச்சை தண்ணியும் குடிச்சு போடுவாங்க. இப்போ வந்து இதை வந்து பன்னீர் நிறைக்க போகுது. இதை மட்டும் காமிக்காதீங்க.
கொடிகா தாழலோ ஆயனை அனங்கனை அந்தகனை சந்திரனை நயனங்கள் மாயா படு செய்தான் பாரேடி நயனங்கள் மூன்றுடைய நாயகனே கண்டித்தார் கயமன்றோ வானவர்க்கு தாழ்குழலாய் தாழலோ. தக்கனையும் எச்சனையும் தலையறுத்த தேவகணம் சொக்கன வந்த அவதம்மை கொலையதுதான் எண்ணேடி சொக்கன வந்த
இதை வந்து அப்படியே
கொலைத்து அருளி அருள் கொடுத்தங்கு எச்சனுக்கு மிகை தலை வந்து அருளினங்கார்
இந்த பூட்டி எப்படியே வச்சு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். இந்த பன்னீர் பாட்டில் வந்து பெரும்பாலும் சேவையாகவே கொடுக்கப்படுகிறது. யார்ட்டையும் பணமோ காசோ எதிர்பார்த்து எதுவும் பண்றதில்ல. முழுக்க முழுக்க சேவைகள் பல நாட்களை பல ஆண்டுகளாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடியார்கள் எதுவாக இருந்தாலும் நேரடியாக வந்து இந்த ஆலயத்தை வந்து வாங்கிக்கணும். நம்மளுடைய மடத்துல வந்து நேரடியாக வந்து மதுரை வந்து பெற்றுக்கொள்ளணும். ஏன்னா நம்ம அனுப்பப்பட மாட்டாது. ஏன்னா இது புனிதமான ஒரு பன்னீர்னால அபிஷேகத்துக்கு பயன்படுத்துறதுனால கொரியர்லையோ ஏதாவது லாரியிலையோ அனுப்ப முடியாது. ஏன்னா யாராவது அவங்க வந்து மிதிச்சிட்டாங்கன்னா அது பெரும் பாவமாகும். அதனால நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ளுங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். மற்றும் நேரத்தில் சந்திப்போம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். இந்த பன்னீரை பொறுத்தளவு முழுக்க முழுக்க பன்னீரோட நோக்கமே பழமையான தொன்மையான மிக ஆள் கவனிக்கப்படாத ஆலயங்கள்ல இந்த பன்னீரை கொண்டு போய் அபிஷேகம் பண்றப்ப, அந்த பன்னீர் தொடர்ச்சியா அபிஷேகம் பண்றப்ப எண்ணெய் பிசுக்கு இந்த மாதிரி வந்து தூய்மையாகும். இந்த ஆலயத்துக்காக மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. வேற இல்லங்கள்ல நீங்க எவ்வளவு ஆலயம் திருமேனி வச்சிருந்தாலும் இல்லத்துக்கு பயன்படுத்த கொடுப்பதில்லை. முழுக்க முழுக்க ஆலயத்துக்காகவே கொடுக்கிறது. நோக்கம், ஒரு ஆலயம் பயன்பெற்றால் அந்த ஆலயத்துக்கு வர பல நூறு பேர்கள் பல்லாயிரம் பேர் பலன் பெறுவாங்க. இல்லம்ங்கிறப்ப தனிப்பட்ட மனிதர் பயன்படுவாங்க. அதனால வந்து ஆலயங்கள்ல வந்து ஊர்கூடி தேர்தல் நகராத தேர் நகரும் என்ற மூத்தோருடைய வாய்மொழிக்கப்ப ஆலயங்களை போற்றுவோம். ஆலயங்கள்ல நம்ம பெரும்பகுதி முழுக்க முழுக்க திருவிழாக்களையும் பெருவிழாக்களையும் தொடர்ந்து நம்ம வந்து கொண்டாடினாலே ஆலயம் அழியாது, அது சிதறடையாது. ஆகவே நம்மளுடைய முன்னோர்களாகிய சித்தர்கள், ஞானிகளும், யோகிகளும், ரிஷிகளும், மகான்கள், அருளாளர்கள் போற்றி பாதுகாத்து நம்மளிடம் கொடுக்கப்பட்ட ஆலயங்களை நாமும் போற்றி பாதுகாத்து எதிர்கால சந்ததிக்கு கொடுப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஆலவாய் அருட்பணி மன்றம். அவ்வளவுதான்.